அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி என்ன பாடம் படிக்க போகிறோம்னா, முதல்ல துவா செஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். யா அல்லாஹ், என்னட்ட ஓதுறவங்களுக்கு உன்னுடைய மகா கருணை கிருபையால் ரஹமத்தால் பரக்கத்தால் குதிரத்தால் கண்ணியத்தால் ஞாபக சக்தி கூட அல்லாஹ். சரி, ஜச ரப்பி ஜிதினி இல்மா அப்படிலாம் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. எனக்கு நீ ஆடி மறந்த மாதிரி என்கிட்ட யார் யார் ஓதி பார்க்க ஓதுறாங்களோ ஓதி பார்க்குறாங்களோ கேட்குறாங்களோ இந்த பாடங்களை அவங்களுக்கெல்லாம் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலாம் ரசராத வரக்கண்டு. முதல்ல அவுது சொல்லுங்கள். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். அதை ஒழுங்காக சொல்லுங்கள். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். அப்புறம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம். சரி, முதல்ல வந்து பாடம் சொல்லி தரேன். இப்போ கோடு இருந்தால் அலிபு, ஒரு நொக்கத்துக்கு கீழே இருந்தால் பே, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் ஜே, நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமு, நொக்கத்து இல்லைன்னா ஹே, நொக்கத்து மேலே இருந்தால் ஹே. இப்படி கோணக்கோடு மாதிரி வந்தால் தாலு, அந்த கோணக்கோடு மேலே புள்ளி நொக்கத்து வச்சா ஜாலு, இந்த மாதிரி கோடு வந்தால் ரே, இந்த மாதிரி கோடு வந்தால் ஜே. அந்த ஜேக்கு புள்ளி வச்சுருக்கோம். இந்த புள்ளியை எந்த கோடில் வச்சா ஜே ஆயிரும், இந்த புள்ளியை இதில் எடுத்தால் இது ரே ஆயிரும். அதை ஞாபகம் வச்சுக்கிறணும். இது வந்து சீனு, இது நொக்கத்திருந்தால் ஷீமு, இது ஷாது, இது லாது, இது தோ, இது லோ, இது ஐனு, இது கொயினு, இது ஃபே. இது ஒரு கொண்ட ரெண்டு நொக்கத்து காஃபு, இது காவ். அது காஃபுன்னு காற்று வர மாதிரி சொல்லணும். இது காவ், இது லாமு, இது மீமு. ஒரு நொக்கத்து ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு. இப்படி ஆனாக்கு முட்டை போகிற மாதிரி இருந்தால் வாவு. இப்படி இருந்தால் தலப்பா கட்டி ஹே. சும்மா ஹே தான் அது, தலப்பா கட்டி ஹே நம்ம நினைவு வச்சுக்கிறணும். இப்படி இருந்தால் லாமொழிவு, இப்படி இருந்தால் சின்ன எழுத்து இருந்தால் அம்சா, ரெண்டு நொக்கத்துக்கு கீழே இருந்தால் ஏ. இதை எல்லாருக்கும் நான் முதல்ல சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் நான் பாடம் சொல்லும்போது மறுபடியும் மறுபடியும் செல்லை போட்டு நான் பாடம் சொல்கிறத கேட்டு அந்த செல்லை அந்த வீடியோவில் சே அந்த சீனை போட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. சரி, நான் போன வாரம் என்ன பாடம் சொல்லி கொடுத்தேன்னா, இந்த மாதிரி மேலே கோடு இருக்கும். மேலே கோடு இருந்தால் அதுக்கு பேர் ஜபரு. நான் என்ன சொன்னேன்? ச சபரான பிள்ளையை நம்ம என்ன செய்வோம்? தலைக்கு மேலே வச்சு தூக்கி வச்சுட்டு ஆடுவோம். இப்போ தலைக்கு மேலேனா மேலே கோடு இருந்தால் தான் அதுக்கு பேர் ஜபரு. அதே கோடு கீழே வந்துச்சுன்னா இந்த கோடு இந்த பாருங்கள் அழிவுக்கு கீழே போட்டிருக்கேன், அதுக்கு பேர் ஜேரு. ஜேரு எங்கே இருக்கும்? மழை காலத்தில் மண்ணில் கீழே இருக்கும். நம்ம சேருன்னு தான் சொல்லுவோம். சேரா கிடக்கு தள்ளி நடங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கீழே கோடு, அதே கோடு கீழே வந்தால் சேர் ஆயிரும், சேரு. சரி, இந்த ஆனால் வர்ற முட்டை மாதிரி இப்படி சுழிச்சு வச்சிருந்தா அதுக்கு பேர் பேசு. பேசு எப்படின்னு நினச்சிக்கிறணும், நம்ம புள்ள நல்லா பேசுவா, நம்ம புள்ள பேசு வா. நம்ம பிள்ளைங்கிற விட்டுட்டு நம்ம புள்ளைங்கிற விட்டுட்டு பேசு, பேசுவா, பேசு. இந்த மாதிரி சொல்லியிருந்தா பேசுன்னு படிக்கணும். மேலே கோடு இருந்தால் மறுபடியும் சொல்லித்தரேன். மேலே கோடு இருந்தால் ஜபரு, அதே கோடு கீழே வந்தால் ஜேரு, இப்படி சுழிச்சிருந்தா பேசு. மறுபடியும் சொல்கிறேன், மேலே கோடு இருந்தால் ஜபரு, கீழே கோடு இருந்தால் ஜேரு, சுழிச்சிருந்தா பேசு. நீங்கள் தான் திரும்ப திரும்ப படிச்சுக்கிறணும். மேலே கோடு இருந்தால் ஜபரு, கீழே கோடு இருந்தால் ஜேரு, சுழிச்சிருந்தா பேசு. சரி, இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா டபிள்யூ மாதிரி வரும். இதை வந்து இங்கிலீஷில்னா டபிள்யூ, அதே நேரம் தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஏ, ஏன்னு வரும். ஏன்னா என்ன, யானைக்கு போடுவோம்னா யானா, அந்த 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 யா யா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா யா. நம்ம தமிழில் யானா போடுவோம், யானைக்கு போடுற யா. ஆனால் இங்கிலீஷில் டபிள்யூன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எந்த இந்த அடிப்படத்தில் எந்த எழுத்து மேலே வந்தாலும் அதோடைய மதிப்பு, அதுக்கு பேர் சத்து. அரபுல சத்துன்னு சொல்லுவோம். சத்துனா டபிள்யூ, டபிள்யூனா ரெண்டு, டபுள்னா ரெண்டு. இப்போ ரெண்டு ரூபாயில் ரெண்டு ரூபா காயின்ஸில் என்ன போட்டிருப்பாங்க, ரெண்டு மட்டும் நம்பர் மட்டும் போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம நம்பரை பார்த்து என்ன செய்வோம், இது ரெண்டு ரூபா அப்படின்னா ரெண்டு ஒரு ரூபா இருக்குது அப்போ நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி டபுள்யூ மாதிரி வந்தால் என்னது, ரெண்டு ரூபா சத்து, நம்ம ரெண்டு ரூபா நினைவு வச்சுக்கிறணும். சரி, அப்புறம் இந்த மாதிரி கவுத்தி, அந்த புற மாதிரி கவுத்தி இருக்கும் பாருங்கள். அது நான் அடுத்த வாரத்தில் குரானை வச்சு நான் உங்களுக்கு பாடம் சொல்லித் தருவேன். நான் நேராகவே உங்களுக்கு சொல்லித் தருவேன், நீங்கள் குரானை பார்க்கலாம். இந்த மாதிரி கவுத்தி இந்த புறம் வந்து கவுத்திற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் சுக்கன். சுக்கன்னா என்ன, ஒன்றுன்னு மதிப்பு. இப்போ டபிள்யூ வந்து யானா மாதிரி வந்தால் சத்துன்னு சொன்னேன். சத்து எந்த எழுத்துக்கு மேலே வந்தாலும் அது ரெண்டு எழுத்து. எந்த எழுத்துக்குன்னா என்ன, ஒரு அழிவு மேலே இந்த சத்து வச்சுட்டாங்கன்னா ரெண்டு அழிவுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு ரூபா கேன்சல், ரெண்டு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு நம்பர் போட்டிருந்தா நம்ம என்ன செய்வோம், ரெண்டு ரூபான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த டபிள்யூ மாதிரி இந்த சத்து வந்தால் அரபு எழுத்தில் ரெண்டு எழுத்துன்னு நம்ம எடுத்துக்கிறணும். அது ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கணும், ரெண்டு தான், ரெண்டு எழுத்து தான். அந்த மாதிரி இந்த சுக்கன் மாதிரி போகிற மாதிரி கவுத்து சின்னதாக மேலே வச்சுருப்பாங்க. அதை அடுத்த வாரம் நான் குரானை விரித்து நான் நேராகவே இனிமேல் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பேன். இவ்வளோ நாள் ம மறைவாக இருந்து சொல்லி கொடுத்தேன்னா அந்த எழுத்தை வந்து குரானில் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால் போர்டு வச்சு எழுதி சொல்லி கொடுத்தேன். இனிமேல் குரானில் தான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் இந்த புற மாதிரி கவுத்திருந்தா அதுக்கு பேர் என்ன, சுக்கன். சுக்கன்னா இந்த அரபு எழுத்தில் ஒன்றுன்னு மதிப்பு. இப்போ யானா வந்து யானா தமிழில் சொல்கிறது, இங்கிலீஷில் சொன்னால் டபிள்யூ, அது வந்து சத்து. சத்துனா ரெண்டு. இந்த பொ புற மாதிரி கவுத்தி இருந்தால் அதுக்கு பேர் சுக்கன். சுக்கன்னா ஒரு ரூபா தான்.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த யானா மாதிரி தமிழில் உள்ளவங்களுக்கு, இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு யானா மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் சத்து. சத்துனா ரெண்டு ரூபா. ரெண்டு ரூபானா குரானில் ரெண்டு ரூபா இல்லை, உங்களுக்கு ஞாபகத்துக்காக நான் சொல்கிறேன் ரெண்டு ரூபான்னு. என்ன ரெண்டு ரூபானா ரெண்டு எழுத்து. அந்த சத்து உள்ள எழுத்தில் வந்து ரெண்டு இருக்குது. ரெண்டு ரூபாயில் ரெண்டு ரூபா கணக்கில் ரெண்டு ஒரு ரூபா இருக்குது நம்ம சொல்லிவோம்ல, கடையில் கூட ஒரு ரூபாய் சாமான் வாங்கினா ஒரு ரூபா என்ன மிச்சம் கேட்போம். அந்த மாதிரி ஒரு எழுத்து தூக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு எழுத்து மிச்சம் அதில் இருக்கும். அதுக்கு பேர் தான் சத்து. இப்போ இந்த புற மாதிரி கவுத்தி இருப்பார் சின்னதாக, அது வந்து சுக்கன். சுக்கன்னா ஒரு ரூபா, ஒரு ரூபா மதிப்புன்னு வச்சுக்கிறணும். அந்த அந்த சுக்கன் வந்து எந்த எழுத்து மேலே வருதோ அது ஒரே எழுத்து தான். இப்போ பேக்கு வந்தால் ஒரே பே தான், தேக்கி வந்தால் ஒரே தே தான். அதே நேரம் அந்த சத்து வந்து பேக்கு வந்தால் ரெண்டு பே, ஜீமுக்கு வந்தால் ரெண்டு ஜீமு, ஹேக்கு வந்தால் ரெண்டு ஹே, அப்படி எடுத்துக்கிறணும். அதனால் இப்போ நீங்கள் என்ன படிச்சுக்கிறணும்னா அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த மேலே கோடு கீழே கோடு போன வாரம் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி சுழுத்து இருந்தால் பேசுன்னு சொல்லி கொடுத்துட்டேன் இந்த மூணு எழுத்தையும். இந்த வாரம் இந்த ரெண்டு எழுத்து மட்டும்தான். இப்படி டபுள்யூ மாதிரி போட்டிருந்து ச யானா மாதிரி போட்டிருந்தா சத்து, அதுக்கு பேர். அதோடைய மதிப்பு ரெண்டு. எந்த எழுத்து மேலே அந்த எழுத்து வருதோ, அந்த அடையாளம் வருதோ அது ரெண்டு எழுத்து. அப்புறம் இந்த சுக்கன் வந்து சின்னதாக போகிற மாதிரி கவுத்தி வரும். அது எந்த எழுத்துக்கு மேலே வந்தாலும் ஒரே எழுத்து. அதை நம்ம எப்படி நினைவு வச்சுக்கிறோன்னு ஒரு ரூபாய் நினைவு வச்சுக்கிறணும். இந்த சத்து மாதிரி வந்துச்சுன்னா ரெண்டு ரூபா ரெண்டு எழுத்துன்னு நினைவு வச்சுக்கிறணும். இது இந்த இவ்வளோ தான் இந்த பாடம். இந்த அரபு எழுத்தில் முப்பது முப்பத்தஞ்சு எழுத்து நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் தான் இனிமேல் மனப்பாடம் பண்ணிக்கிறணும், படிச்சுக்கிறணும். நான் அடுத்த வாரம்லாம் குரான் வச்சு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் குரானை திறந்து நான் சொல்லிக் கொடுக்குறத கேட்டுக்கணும், தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான். சரி, யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தான பரக்கத்தான இந்த குரானுடைய ஆயத்தை என்கிட்ட என் சேனலை பார்த்து யார் யார் ஓதுறாங்களோ, யார் யார் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உன் மகா கருணையால், கிருபையால், ரஹமத்தால், பரக்கத்தால் ரசூலா துவா இருக்கிறதுக்கண்டு அவங்களுக்கு உதவி செய்யலாம். ரப்பி ஜிதினி இல்மா, என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா. அவங்களுக்கு ஞாபக சக்தி கூடல்லா. அவங்களுக்கு ஓதிக்கணுங்கிற ஆசையும் ஆர்வமும் உண்டாக்கி வை ரஹ்மானே. யாரெல்லாம் இந்த வாரம் நோம்புக்குள்ளே எல்லா மக்களும் என்கிட்ட யாரெல்லாம் சேனலை பார்த்து ஓதுறாங்களோ அவங்கெல்லாம் ஓதி உன்னிட்ட உன்னிடத்தில் அந்த நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியத்தை ரஹமத்தாக்கி வையெல்லாம், பரக்கத்தாக்கி வையெல்லாம். ஓதுனவங்களும் கேட்டுக்குங்க, ஓதாவங்களும் கேட்டுக்கிறங்க. நீங்கள் ஓதா ஓதுனவங்க கேட்டாலும் திரும்ப ஓதுனீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஓதுவீங்க. ஒரு சிலர் தப்பு தப்பாக ஓதுவாங்க, திக்கி திக்கி ஓதுவாங்க. திக்கி ஓதலாம், தப்பாக ஓதக்கூடாது. அது நீங்கள் எப்படி ஓதுங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்ல முடியாது. நான் எந்த பெருமைக்காண்டியெல்லாம் சொல்லலை. நீங்கள் ஓதுனவங்களும் பாருங்கங்கிற பெருமைக்காண்டி நான் சொல்லலை. நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்கிறக்காண்டி தான் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரி, சரி, சீமான பெருமான எல்லா மக்களுக்கும் உன் கருணையால் ரஹமத்தால் பரக்கத்தால் கிருபை செய்யலாம். ஆமீன். அல்லாஹ். சரி, இந்த தாத்தா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் நம்ம நீங்கள் துவா செய்யுங்க, நானும் துவா செய்கிறேன். என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுறவங்க, அது என்னது லைக் பண்ணுறவங்க, என்கிட்ட துவா செய்ய சொன்னவங்க எல்லாருக்காண்டி நான் துவா செய்கிறேன். நீங்கள் துவா செய்யுங்க. ஆனால் இந்த என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நன்மை தருமா, அல்லாஹ் எனக்கு நன்மை தருவான். அதில் உள்ள என்ன நன்மைன்னு எனக்கு தெரியாது, இந்த செல்லை பற்றி எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த வாரம் நான் வெளியே போயிட்டேன், வெளியூருக்கு போயிட்டேன். அதனால தான் செவ்வாய்க்கிழமை போடலை, இன்னைக்கு போட்டேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிர தபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். யா அல்லாஹ், இல்மை இக்லாஸையும் அறிவை ஞானத்தையும் உன்னுடைய மகா கருணைங்கிற மகா ரஹமத்தும் பரக்கம் கிருவி செய்யலாம். உன் கருணையால் கிருவிதால் ஓதிக்கிற கிருவிச்சிரவான அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வ மகவிரத்து ஆஃபியத்து சலாமத்தகு.